என்னமோ காரியங்களை செய்வதற்கு நாம தீர்மானிக்கிறோம். பயங்கர ஞானத்தோடு செய்கிறோம், பயங்கர பணத்தோடு செய்கிறோம், எ- எதிர்பார்ப்போடு செய்கிறோம். அந்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டுமானால் இருதயத்திலே சுத்தம் இருக்க வேண்டும். உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்தா தேவனே வந்த மாதிரியாம், தேவ பிரசன்னத்தையே கொண்டு வந்த மாதிரியாம். பெலிஸ்தரே பயந்துட்டான், இவ் உடன்படிக்கை பெட்டி வந்துட்டு நம்மளை கத்தர், நம்மளை அந்த ஆண்டவர் நம்மளை கொன்றுவாரோ, நம்மளை ஒன்று ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவாரோ, பெலிஸ்தரே பயப்படக்கூடிய அளவுக்கு. ஆனாலும் என்ன தைரியம் தெரியல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா யுத்தம் செய்ய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. பெலி அந்த உடன்படிக்கை பெட்டியவே பிடிச்சு போயிட்டான். சில ஆட்கள் மனம் திரும்பாமல் சில சம்பிரதாயங்களை செய்து, சில சடங்குகளை செய்து, ஊழியக்காரரை கூப்பிட்டு ஜெபித்து, அல்லது உபவாசித்து ஜெபித்து, அல்லது காணிக்கை கொடுத்து ஜெபித்து காரியங்களை சாதிக்கலாம் என்று பார்க்கிறார்கள். ஆண்டவர் மனம் திரும்பாத பட்சத்தில் காரியம் நடக்காது. பாவத்தை வைத்துக் கொண்டு எதையாகிலும் ஜெயித்து விடலாம், சாதித்து விடலாம் என்று யோசிக்காதீர்கள். அது நமக்கு தோல்வியை கொண்டு வரும். So sin brings the failure.